உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. தூணின்றி வான் படைத்த வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழனைத்தும் உண்டாகட்டும். சாந்தியும் சமாதானமும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாவதாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ்விடம் உரையாடக்கூடிய ஒரு அழகிய சூரா, ஒரு அற்புதமான அத்தியாயம். அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூறாவை சொல்லக்கூடியதை பார்த்தால் நிச்சயமாக நாம் இந்த சூறாவை தவறவிட மாட்டோம். என் அருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, முஸ்லீம் என்ற நபிமொழி தொகுப்பிலே 655வது ஹதீஸாக நபிகள் நாயகம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் கூறுகின்றான், தொழுகையில் ஓதுவதை எனக்கும் என்னுடைய அடியாருக்கும் மத்தியில் பங்கிட்டு உள்ளேன். என் அடியார் கேட்பதை அவனுக்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்லி பிறகு அந்த அத்தியாயம் என்ன, எதற்கு அல்லாஹ் நம்முடன் உரையாடுகிறான் என்பதை அழகிய முறையிலே சொல்லி காட்டுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஒருவர் கூறும்போது என் அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அர் ரஹ்மானிர் ரஹீம் என்று கூறும்போது என் அடியான் என்னை பாராட்ட வேண்டிய விதத்தில் பாராட்டி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். மாலிகி யௌமித்தீன் என்று கூறும்போது என்னை கௌரவப்படுத்த வேண்டிய விதத்தில் கௌரவப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் என்று கூறும்போது இதுதான் எனக்கும் என் அடியாருக்கும் இடையே உள்ள உறவாகும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் அல்லாஹ் இது என் அடியாருக்கு உரியது, என் அடியாருக்கு அவன் கேட்டது கிடைக்கும் என்று கூறுகிறான் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவை கூறி நாமும் பலன்களை பெற்றுக்கொள்வோம். இந்த சூறாவை ஓதினால் அல்லாஹ் நாம் கேட்பதை உடனே செய்து தருகிறான். அல்ஹம்துலில்லாஹ்.